நல்ல வார்த்தை கேட்டு நல்ல வார்த்தை நடத்தி கொடுத்துறேன்டா.
சரிங்க சாமி, கண்டிப்பாக நான் வந்துடுறேன்.
போயிட்டு வா. நல்ல வார்த்தை கேட்டு ஏற்கனவே வந்துட்டு போனே இல்ல, என்னாச்சு?
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கேன். வீடியோ ஓடட்டும்.
என்னடாச்சு? கேட்ட பதில் சொல்றா.
படம்
நல்ல வார்த்தை. உன் தொழிலில் இப்ப பாதிப்பு இருக்கா? இப்ப பாதிப்பு இருக்கு அப்படித்தானே?
இங்கே இருக்குது லைவ் போயிட்டு.
என்கிட்ட வந்துட்டு போய் உனக்கு மாற்றமே இல்லையா? உண்மை சொல்றா. வந்துட்டு போனதுல இருந்து மாற்றம் இல்லையா? தலை கனி கூட ஐயா, உன் கையில இருந்து காணிக்க விட.
ஐயா காணிக்கை கொடுங்க, ஏதாச்சும் திரும்ப கொடுத்துருவோம்.
இந்த புடி நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். இப்ப நீ கொடுத்துருக்க காணிக்க இருக்கு இல்லையா? நீ நான் ஒரு கனியும் கொடுத்துருக்கேன். சொல்ற வார்த்தை புரியல? இந்த கனியை நீ தொழில் பண்ற இடத்துல கொண்டு போய் ஒரு சூடத்தை ஏற்றி வலதுபுறமா ஒரு முறை இடதுபுறமா ஒரு முறை சுற்றி முடிச்சுட்டு இந்த காலால் நசுக்கிடு, மறந்துடக்கூடாது. அதே போல உனக்கு வருமானம் கொடுத்துருக்கேன். இப்ப நல்ல வார்த்தை, நீ கொடுத்த வருமானம் தானே அது.
அவங்க யாரோட ஒன்றா ரெண்டு
நல்ல வார்த்தை. ஆனா என் கைக்கு வந்ததுக்கப்புறம் அது யாருடையது? என்னுடையது. சொல்ற வார்த்தை புரியல? இதை நான் உனக்கு கொடுத்துருக்கேன்.
ஒன்றா வந்து பார்த்துருக்கேன்.
சொல்ற வார்த்தை புரியுதா? இதை நீ என்ன செய்யற? உன் தொழிலுக்கு இது இந்த இந்த காணிக்கை அதுல போடணும். மறந்துடக்கூடாது மானே. போட்டுக்க, உனக்கு நான் வெற்றி அடைச்சு கொடுக்குறேன்டா. அதே போல ரெண்டு பேர் நாள் இடைஞ்சல் இருக்குன்னா அதையும் உடச்சு கொடுத்துறேன். சொல்ற வார்த்தை புரியுதா? ரெண்டு பேர் நாள இடைஞ்சல் இருக்கு, அதை நான் உடச்சு கொடுத்துறேன். மறந்துடக்கூடாது மானே, மறந்துடக்கூடாதா? அதே போல நல்ல வார்த்தைகள் ஒண்ணு நான் சூட ஏற்றி சொல்லி நசுக்க சொல்றேன் இல்லையா? இதே போல ரெகுலரா கடைபிடிச்சுக்க, மறந்துடக்கூடாது. ரெகுலரா கடைபிடிச்சுக்க. அதே போல கைபிடிச்சு மேல தூக்கிட்டு வரேன். அதே போல நல்ல வார்த்தை, உன் குலதெய்வம் வேடிக்கை பார்க்குதா? வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நல்ல வார்த்தை கவனிக்கணும். உன் குலதெய்வம் வேடிக்கை தான் பார்க்குது, உனக்கு பாதுகாப்பெல்லாம் இல்லை மகனே. சொல்ற வார்த்தை புரியல? அதை நான் உடச்சு கொடுத்துறேன், சரியாகி கொடுத்துறேன். அதே போல ரெண்டு பேர்னால பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கேன், வார்த்தை கவனிக்கணும். அந்த இதையும் சரியாகி கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது. செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன் மகனே. கனி உடையா இந்த புடி. இதை நல்ல வார்த்தை கேட்டு கண்டிப்பா பெருக்கி கொடுத்துறேன்டா. உன் வருமானத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பேன். மறந்துடக்கூடாது. நல்ல வார்த்தை கேட்டு என்னப்பா சொல்லி நடக்கலையேன்றெல்லாம் வருத்தப்படாத. சொல்ற வார்த்தை புரியுதுல? இனி உனக்கு மாற்றம் ஏற்படலைன்னா இந்த அப்பனை இங்கே தான் இருப்பேன். சொல்ற வார்த்தை புரியுது? தாராளமா வந்து கேட்கலாம். சொல்ற வார்த்தை புரியல? சரி, இப்போ ஒரு கனி கொடுத்துருக்கேன், எதுக்குன்றதை கவனிக்கணும். மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க, உன் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க. நான் உடச்சு கொடுக்குறேன், சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லையா? ரெண்டு பேர்னால பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். வார்த்தை கவனிக்கணும். சொன்ன வார்த்தை புரியல? அதை ரெண்டே உடச்சு கொடுக்குறேன், அதுக்கு தான். சொல்ற வார்த்தை புரியல? அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி. வார்த்தை கவனிக்கணும். அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி. சொல்ற வார்த்தை புரியல? இந்த அமாவாசை பௌர்ணமி என்ன செய்யணும்னா உன் குலதெய்வத்துக்கு போகணும். மறந்துடக்கூடாது. கண்டிப்பா எக்காரணம் என்ன வேலை இருந்தாலும் சரி பரவாயில்ல, கண்டிப்பா காலடி அங்க வச்சுட்டு வந்துடணும். மறந்துடக்கூடாது. நீ போய் எப்படி கும்பிடுறியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. உன்னுடைய காலடி அங்க படணும், அவ்வளவுதான். சொல்ற வார்த்தை புரியல? அதுல உனக்கு மாற்றம் ஏற்பட்டுருந்தேன். மறந்துடக்கூடாது மோனே. அதே போல இதை மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வச்சு, இதுக்கு முன்னால் நாற்பத்தி எட்டு நாள் விடாமல கூட தினமும் ஒரு ரூபா காணிக்க எடுத்து வை. அதே போல உடலுக்கு அடிக்கடி பாதிப்பு ஏற்பட்டு அதையும் சரி பண்ணி கொடுக்குறேன். அதே போல உனக்கு ஒரு ஒரு இடம் ஒண்ணு முடிக்க வேண்டியது இருக்கு, நான் முடிச்சு கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது. அதுக்கு காலம் என்னடா எனக்கு எனக்கே தெரியாம எப்படி முடியும்னு பாக்குறியா? அதுக்கான காலம் வரப்போது முடிச்சு கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது ராமானே. இந்த வீதியை கூட வச்சுட்டு போயிட்டு எஞ்சிக்க ஐயா, எஞ்சிக்கமானே, நல்ல வார்த்தை கேட்டு உனக்காக தான் வந்திருக்க. உன் வாழ்க்கைக்காக கேட்டதுக்கு நீ ஆசைப்பட்டது வேணும்னு கேட்டு ஆசைப்பட்டதை முடிச்சு கொடுக்கணும்டா. அதான் வேணுமா? அதே தான் வேணுமா?
இன்னும் நல்லதாக வேணும் சார்.
அதே தான் வேணுமா? அது உனக்கு நடக்காதடா, என்ன செய்யலாம்?
அப்போ நல்லதாக முடிச்சு கொடுங்க.
வேற பாத்துருவோம். சரி தானே? மறந்துடக்கூடாது. நல்ல வார்த்தை, ஏமாற்ற வேலை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சொல்ற வார்த்தை புரியுதுல? சொல்ற புரிஞ்சா?
வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
இல்ல, நான் தான் என்ன சொல்றேன், ஏமாற்று வேலை. சொல்ற வார்த்தை புரியுதுல? வேணாம்ன்றேன் நான். சொல்ற புரியல? சரி, உனக்கு ஒரு வருமானத்தை நான் கொடுக்குறேன், நிரந்தரமா அமைச்சு கொடுத்துருவோமா? அதே போல கூட பிறந்த பிறப்புக்கு வாழ்க்கை நிம்மதி இல்லாம இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுக்கணுமா? சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல வீட்லயும் நல்ல வார்த்தை கேட்டணும். அதாவது வீட்லயும் மனக்குழப்பமும், அதாவது உங்களை திருத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்க, திருத்தி கொடுக்கணுமாடா? அதே போல உடல் பிரச்சனை இருக்கு, சரி பண்ணி கொடுத்துருவோமா? அதே போல உங்க குலதெய்வம் ஓ மேல வருது, அதை அது வரும் முழுசா வந்து நிக்குமா நிக்காதான்னு கேட்டு வந்திருக்க, ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. அதை நீ கெட்டியா புடிச்சுக்க, மறந்துடக்கூடாதா? அதாவது நீ கும்புற தெய்வம் உன் குலதெய்வம் உனக்கு வந்து நிக்குதுடா. சொல்ற வார்த்தை புரியல? அதை விடாம புடிச்சுக்க, வார்த்தை கவனிக்கணும். சொல்ற புரியல அப்படின்னா என்ன அர்த்தம்? கும்பிட்டுக்கிட்டே இருந்துரு, மறந்துடக்கூடாது. கைப்பிடிச்சு மேல தூக்கிட்டு வந்துரும். அதே போல நானும் இந்த அப்பனும் கூட வந்து நிக்கிறேன், மறந்துடக்கூடாதுமானே, மறந்துடக்கூடாதா? கனி உடையா இந்தா இந்த கனியை பதினோரு ரூபா காணிக்க உள்ள வச்சுக்க, பக்கத்துலேயே பதினோரு ரூபா காணிக்க எடுத்துச்சு. இதுக்கு முன்னால் நாற்பத்தி எட்டு நாள் விடாம நீ விளக்கு போடணும். உன்னால விளக்கு போட முடியாத பட்சம் ஏற்படும். நல்ல வார்த்தை கேட்கணும், ஏற்படும். அப்படி ஏற்படும் போது பதினோரு ரூபா காணிக்க முடிஞ்சு வை, மறந்துடக்கூடாது. முடிஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் தொடர்ந்துக்க, மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியுதுல? இதுக்கு முன்னால விளக்கு போடு, மறந்துடக்கூடாது. கனி உடை இதை வீட்டுல இருக்கவங்களுக்கு சாப்பிடுறதுல கலந்து கொடுத்தா போதும், நான் மாத்தி கொடுத்தேன் சரியாக்கி கொடுக்குறேன்.
சுப்பிரமணி ஈரோடு.
அதே போல உனக்கு ஒரு வாழ்க்கை பாதையை நான் நான் தான் சொல்றேன்டா, உனக்கு ஒரு வாழ்க்கை பாதையை சரி பண்ணி அமைச்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது.
சுப்பிரமணி ஈரோடு யாரா?
இதை எப்பயுமே கூட வச்சுக்க. போயிட்டு வா. டேய், டேய். நெஞ்சுக்க ஐயா, என்ன மௌனம் வேணும்?
சாமி, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அமெரிக்கா போகிறாங்க.
சரி,
என்னை வந்து அரசு என்னை கவனிச்சு.
அண்ணே அடே கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே, அடுத்து
தாராளமா,
ம்
வாங்கண்ணே.
எதை பத்தி நீ பயப்பட தேவையில்லை. சரிதானா? நானும் வருவேன் பாதுகாப்புக்கு, அவ்வளவுதானே?
ஆமாம், அதுதான் அவங்க எல்லாரும் போய்ட்றாங்க.
அவ்வளவுதானே?
நான் மட்டும் தனியாக இருக்கிறேன்.
தாரா போட்டோம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், கவனிச்சுக்கிருவாங்கன்னு சொல்லிட்டேன்.
என்னை கவர்மெண்ட் கவனிச்சிருமான்னு கேட்குறேன். சரி சரி.
சரிதானே? பயப்பட தேவையில்லை, போயிட்டு வா, போயிட்டு வாமா.
அடுத்து வாங்க ஐயா முன்னாடி.
எஞ்சிக்க ஐயா, எஞ்சிக்கங்கடா. நல்லா வார்த்தை கேட்டு உங்களுக்காக தானே வந்திருக்கீங்க. ரெண்டு பேரும் யாரு? நல்ல வார்த்தை. உங்களுக்கு என்ன அமைச்சு கொடுக்கணும்?
இப்போது வேலை செய்யணுங்கிறேன் சாமி. அதே நிரந்தரமாக வேலை செய்யணுமா?
புரியலம்மா. உங்களுக்கு நிரந்தர வேலை வேணுமா? ரெண்டு பேருக்குமே வேணுமா?
இல்லை, எனக்கு
உனக்கு மட்டும் முதல்ல காட்டு. எந்த ஊர்ல இருந்து வர்ற?
பேர் சொல்றேன்.
என்னடா உங்ககிட்ட மட்டும் கேட்கறேன்னு பாக்குறியா?
பேர்
உங்ககிட்ட மட்டும் கேட்கறேன்னு பாக்குறியா? நல்ல வார்த்தை கேட்டு. ஏன் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சொல்ற வார்த்தை புரியுதுல? அதனாலதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சொல்ற வார்த்தை புரியுதா? நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். வீட்டுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம அவங்க முன்னால நீ முன்னேறி காட்டணும்னு ஆசைப்படுற. உண்மையாடா? உண்மையா? அங்க இருந்து பாதிப்பு இருக்கு, அதுக்காகத்தான் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்காகத்தான் உன்கிட்ட கேட்டேன். சொல்ற வார்த்தை புரியுதுல? ஏன்னா ரெண்டு விஷயங்கள் உனக்கு நான் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒண்ணு, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். உங்களை முன்னேற்ற பாதை ஏற்படுத்தி நாலு பேர் மதிக்கிறதுக்கு அதே ஊர்லயே உங்களை முன்னேற்றி ஏற்படுத்தி காட்டுறேன், மறந்துடக்கூடாது.
நாகவேல் முத்துமாணிக்கம் யாராச்சும்
அதே போல உங்களை நிலையான இடத்துல போய் உட்கார வச்சு காட்டுறேன், மறந்துடக்கூடாதா? அதே போல வருமானத்துல நிலையா உட்கார வச்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. வருமானத்தை பெருக்கி கொடுத்துருவோமா?
கை வாங்கிக்கிறேன்.
அதே போல உன் குலதெய்வம் கூட இருக்குதா இல்லையான்றதை பார்த்தேன். நல்ல வார்த்தை கேட்டு உன் குலதெய்வத்தை விடாம கும்பிடுறேன்.
மறந்துடக்கூடாது மகனே. நீ உன் குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. உன் வீட்டுல நினைச்சு பதினோரு ரூபா காணிக்க முடிஞ்சு வச்சு பௌர்ணமி அமாவாசை அதே போல வெள்ளிக்கிழமை வீட்டுல அதாவது சாம்பிராணி போக போடும். மறந்துடக்கூடாது. சொல்றபடி சாம்பிராணி போகணும்னா இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, ஏதோ விற்கிது இல்லையா, அந்த இதுல வாங்கி வீட்டுல புகையை காட்டினா போதும்.
பதினோரு ரூபா காணிக்கை.
மறந்துடக்கூடாது. வேற என்னடா அந்த அப்ப செஞ்சு கொடுக்கணும்?
உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளம்.
அதெல்லாம் சரியாயிரும். சரியாகி கொடுத்துறேன்டா. கனி கூட
அமாவாசை பௌர்ணமி ஆனால் வீட்டில் சண்டை நடக்கும்.
நான் இப்ப சொன்னதை செஞ்சீங்கன்னா இதெல்லாம் நடக்காது.
சரி சாமி.
சொல்ற வார்த்தை புரியுதா? நான் என்ன சொன்னேன் இப்ப?
அமாவாசை பௌர்ணமி ஆனால் வெள்ளிக்கிழமை ஆனால் சாம்பிராணி போக சாம்பிராணி போக
என்ன செய்யணும்? கண்டிப்பா காட்டுங்க, எந்த ஒரு பாதிப்பு வராது. சொல்ற புரியுதுல? உங்களுக்கு எந்த குறையும் வராது. வேற எதாவது அமைச்சு கொடுக்கணுமாடா?
வேறு எதுவும்
போதுமாடா இந்த வாரம்?
படிப்பு கொஞ்சம் காலேஜ் போனால் மூதேவி அடிக்குது.
இந்த நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். இதை மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்கணும். பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்கணும். இது பக்கத்துலேயே பதினோரு ரூபா காணிக்க உங்க குலதெய்வத்தை எடுத்து வச்சுக்கணும்.
பார்க்காதீங்க, இருங்க, திட்டுவாங்க.
இதுக்கு முன்னால எலுமிச்சம்பழத்தால விளக்கு போடணும். நீ சொல்ற வார்த்தை புரியுதாடா மகளே? அதாவது எலும்புச்சம்பழத்தால விளக்கு போடணும், மறந்துடக்கூடாது. முக்கியமா நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். அதுலதான் விளக்கே போடணும். இந்த கனிக்கு முன்னால எலுமிச்சம்பழத்தால சுத்தமா நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க, அதுல வச்சு விளக்கு போடுங்க.
பேருக்கெல்லாம் வரல, வந்தவொடனே சிலையை எடுக்காதீங்க, திட்டுவாரு.
மறந்துடக்கூடாது. கனி உடைய இதை உடலுக்கு பயன்படுத்துங்க. இதை உடலுக்கு அதே போல நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். வருமானம் நிலையா உட்கார வச்சு கொடுத்துறேன்டா. அதே போல குடும்பத்துல எந்த ஒரு குழப்பம் இல்லாம சரியாகி கொடுத்துறேன்.
சபரிநாதன் தர்மபுரி,
அதே போல உங்களை நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுத்துறேன். இந்த அப்பனும் கூட வர உன் குலதெய்வத்தை வீட்டுல இருக்க வச்சு தர்றேன். மறந்துடக்கூடாதாமானே.
சங்கர் பட்டுக்கோட்டை,
அதே போல உங்க சொந்தமான இடத்துல உங்களை உட்கார வைக்கிறதுக்கான காலத்தையும் நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன்.
சுப்பிரமணி ஈரோடு யாராச்சும் இருக்காங்களா?
மறந்துடக்கூடாது. கவலைப்படாம போயிட்டு வா. உடலுக்கு நல்ல வார்த்தை கேட்டு கனி, சின்ன கனி கொடுங்க. இதை குடிக்கிறதுல சாப்பிட்றதுல பயன்படுத்தினா போதும்.
பிரேமா தனவல்லி,
ரெண்டு நாளைக்கு பயன்படுத்துங்க. எத்தனை நாளைக்கு?
பிரேமா தனவல்லி.
போயிட்டு வா. வேற என்ன வேணும்? போயிட்டு வரது போயிட்டு வா.